முனுசாமி காட்டில் தான் பாட்டியோட வாழ்ந்துட்டு வந்தான். காட்டில் இருக்க மரங்களை வெட்டி விறகுகளாக ஊர் மக்களுக்கு கொடுத்துட்டு வருவான். ஒரு நாள் சாயங்காலம் காட்டில் இருக்க குளத்துல முனுசாமி உக்காஞ்சிக்கிட்டு இருந்தான். அதில் நிறைய மீன்கள் இருக்கிறத பார்த்தான். அதை பார்த்த அவன் இப்படி சொன்னான், அடடே, இந்த குளத்துல நிறைய மீன்கள் இருக்கே, இதை எடுத்துட்டு போனால் பாட்டி நமக்கு வறுத்து கொடுப்பாங்க அப்படின்னு முடிவு செஞ்சு கொஞ்சம் மீன்களை மட்டுமே பிடிச்சி கூடையில் எடுத்துக்கிட்டு காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் பாட்டி முனுசாமிக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. மீன் கூடையோட வர முனுசாமியை பார்த்து பாட்டி இப்படி கேட்டாங்க, ஆமாம், உனக்கு எங்கிருந்து கிடைச்சிது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு முனுசாமி, பாட்டி வா, முதல்ல உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னான். உள்ளே வந்ததும் பாட்டி இப்படி கேட்டாங்க, உனக்காக எவ்வளவு நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறது, இப்பயாவது சொல்லு, உனக்கு எங்கிருந்து இந்த மீனெல்லாம் கிடைச்சிது, யாரு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாட்டி அவங்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முனுசாமி, பாட்டி காட்டுக்குள்ளே இருக்க குளத்துல நிறைய மீன்கள் இருக்கு, இதை வறுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல காட்டுக்குள்ளே போய் முனுசாமி மரங்களை வெட்டிக்கிட்டு இருந்தான். அவன்கிட்ட நிறைய பேர் விறகுகளை வாங்குவாங்க. அப்படி வெட்டின விறகு எல்லாத்தையுமே தான் தலை மேலே தூக்கிக்கிட்டு யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலான்னு ஊருக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்படி முனுசாமி தான் தலையில் எடுத்துட்டு வந்த விறகுகள் எல்லாத்தையும் ராமசாமி கிட்ட கொடுத்தான். அண்ணன், நீங்கள் சொன்ன மாதிரியே நூறு ரூபாய்க்கு விறகுகளை எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்கள் பணத்தை கொடுத்தா நான் கிளம்பிடுவேன். பாட்டி எனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எப்போ விறகு தேவைப்பட்டாலும் நீங்கள் என்கிட்டயே சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். இந்த பக்கம் பாட்டி மீன் எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு மசாலாவை தடவி பொரிச்ச மீனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாசனையா இருந்துச்சு. முனுசாமி வந்ததும் சுட சுட அந்த பொரிச்ச மீனை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதோடைய ருசி அவனுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போச்சு. வெளியே வந்ததும் தான் பாட்டி கிட்ட இப்படி கேட்டான், பாட்டி இன்னைக்கு மீன் கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு, இது வரைக்கும் நீ இப்படி செஞ்சதே இல்லையே. ஆமா, இன்னைக்கு என்ன புதுசா செஞ்சிருக்க, ஆனா சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் ருசியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். அதுக்கு பாட்டி, எப்பவும் போல மீனை வறுத்து கொடுக்காம இன்னைக்கு பொரிச்ச மீன் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. அப்படி அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குனாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் பாட்டி முனுசாமி கிட்ட இப்படி சொன்னாங்க, நீ இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் காட்டில் இருக்க மரங்களை வெட்டி கஷ்டப்படுவ? நான் நைட்டு நேரத்தில் பொரிச்ச மீன் கடையை போடலான்னு இருக்கேன், நீ மீன்களை மட்டும் பிடிச்சிட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. அதுக்கு முனுசாமி, சரி பாட்டி, நான் உங்களுக்கு மீனை மட்டும் பிடிச்சிட்டு வந்து தரேன், நீங்கள் கடையை நைட்டு நேரத்திலேயே ஆரம்பிங்க, நான் ஊருக்குள்ளே போய் விறகு கொடுக்குறப்ப நீங்க கடை ஆரம்பிக்கிற விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்றேன் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு முனுசாமி விறகுகளை தலையில தூக்கிக்கிட்டு முருகன் கிட்ட கொடுக்கறதுக்காக நடந்து வந்துகிட்டு இருந்தான். விறகுகளை கொடுத்துட்டு இப்படி சொன்னான், முருகண்ண, நைட்டு நேரத்துல எங்க பாட்டி பொரிச்ச மீன் கடையை ஆரம்பிக்கலான்னு இருக்காங்க. நீங்க நிச்சயம் வந்து சாப்பிட்டு பார்க்கணும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லுங்க அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு பாட்டியும் அந்த பொரிச்ச மீன் கடையை ஆரம்பிச்சாங்க. நிலா வெளிச்சத்துல அந்த கடையும் மீனோடைய வாசனையும் ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. அப்படி பாட்டி நின்றுக்கிட்டு இருக்கப்ப முருகன் பாட்டியோடைய கடைக்கு நடந்து வந்துகிட்டு இருந்தாரு. அப்படி அங்க வந்த கொஞ்ச நேரத்திலேயே இன்னொருத்தரும் வந்து பாட்டி கிட்ட அந்த பொரிச்ச மீனை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே அந்த நைட்டு நேரத்துல அந்த சூடான பொரிச்ச மீனுடைய ருசி ரொம்பவும் பிடிச்சு போச்சு. விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டு முடிச்சதும் பாட்டி இப்படி கேட்டாங்க, உங்களுக்கு இந்த பொரிச்ச மீனுடைய ருசி பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டாங்க பாட்டி. அதுக்கு ராமசாமி, நாங்க இது வரைக்கும் இப்படி ஒரு ருசியான மீனை சாப்பிட்டதே இல்லை. நைட்டு நேரத்துல இந்த சுட சுட பொரிச்ச மீனை சாப்பிட்றப்ப அதோடைய ருசியே வேற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறமா தினமும் கடைக்கு வருவோம் அப்படின்னு சொன்னா ராமசாமி. அப்படி பாட்டியோடைய நைட்டு நேரம் இந்த பொரிச்ச மீன் கடை ரொம்பவும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சது. அந்த கிராமத்துல இருக்க மக்கள் எல்லாருமே நைட்டு நேரத்துல இந்த பொரிச்ச மீனை சுட சுட வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வியாபாரம் நல்லா போச்சு. அப்படியே சில நாட்கள் ஆச்சு. அந்த மாசம் பாட்டிக்கு கொஞ்சம் லாபம் கிடைச்சிருந்தது. பாத்தியா முனுசாமி, நமக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு. இதுக்கப்புறமா நம்ம எதுக்கும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. கடவுள் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. இந்த பக்கம் முனுசாமி எப்பவும் போல காட்டுல போய் மரங்களை வெட்டிக்கிட்டு இருந்தான். அவனுடைய விறகு வியாபாரமும் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் பாட்டி கூட சேர்ந்து நைட்டு நேரத்துல பொரிச்ச மீன் கடையும் பார்த்துக்க ஆரம்பிச்சான். அப்படி அவன் பாட்டி கூட சேர்ந்து நைட்டு நேரத்துல கடையை பார்த்துக்கிட்டதுனால வர கூட்டத்தை ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா கவனிச்சுட்டு வந்தாங்க. ஒரு நாள் முனுசாமி தான் பாட்டி கிட்ட இப்படி கேட்டான், பாட்டி, நீ கொடுத்த யோசனையால நம்ம பொரிச்ச மீன் கடை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. அதுவும் நைட்டு நேரத்துல தான் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க, நல்ல லாபம் கிடைக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் முனுசாமி கிட்ட அந்த கிராமத்துல இருக்க மக்கள் நிறைய பேர் விறகுகளை கேட்டிருந்தாங்க. அதனால முனுசாமி காட்டுக்குள்ள வந்து நிறைய மரங்களை வெட்டிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு நேரம் போனது கூட தெரியாம அவன் மரங்களை வெட்டிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனதும் இருட்டிடுச்சு. அடக்கடவுளே, இருட்டிடுச்சே, இப்போ எப்படி காட்டுக்குள்ள இருந்து போறது? இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கேயே தங்கிக்கலாம். இந்த இருட்டில் நம்ம போக முடியாது, வேற வழி இல்லை, இங்கேயே தான் தங்கி ஆகணும் அப்படின்னு நினைச்சான் முனுசாமி. கொஞ்ச நேரம் போனதும் விறகுகளை அங்கேயே வச்சுட்டு குளத்து பக்கத்துல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அப்படி அவன் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு தேவதை வந்துச்சு. அங்க வந்த தேவதையை பார்த்து எழுந்தான் முனுசாமி. அந்த தேவதை அவன்கிட்ட, நான் இந்த குளத்துல இருக்கிற தேவதை, உனக்கு என்ன வரம் வேணுமோ தயங்காம என்கிட்ட கேளு, நிச்சயம் நான் உனக்கு அந்த வரத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு அந்த தேவதை. அதுக்கு முனுசாமி, எனக்கு இந்த காட்டில் இருக்க எல்லா குளத்துலையும் எப்பவும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், கோடை காலத்துலையும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கணும், இந்த ஒரு வாரம் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி தேவதை கிட்ட கேட்டான் முனுசாமி. மறுநாள் காலையில பாட்டி முனுசாமி கிட்ட இப்படி கேட்டாங்க, நைட்டு நீ எதுக்குடா வரவே இல்லை, நான் உனக்காக எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, நைட்டு நீ காட்டிலேயே தங்கிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி பாட்டி அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு முனுசாமி, பாட்டி நைட்டு நான் ஒரு தேவதையை பார்த்தேன், அந்த தேவதை எனக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னான் முனுசாமி. எப்பவும் போல நைட்டு நேரத்துல தான் பாட்டி கூட சேர்ந்து அந்த பொரிச்ச மீன் கடையை நடத்திட்டு வந்தான். அவனுடைய வியாபாரம் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. நைட்டு நேரத்துல நிறைய பேர் கடைக்கு வந்து அந்த பொரிச்ச மீனை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்க பார்க்கணுன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. அடுத்து என்ன கதை போடலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்ற கதை நிச்சயமா நம்மளுடைய சேனல்ல வரும். பாய் நண்பர்களே.